Hi friends, welcome to Jenin's kitchen. இன்றைக்கி ரொம்பவே சூப்பரான ஒரு ஈஸியான ஒரு ரெசிபி தான் பார்க்க போகிறோம். பத்தே நிமிஷத்தில் செஞ்சு முடிச்சிடலாம். தக்காளி தொக்கு செய்கிறதுக்கு ஒரு மூணு தக்காளி கட் பண்ணி வச்சுருக்கேன். அப்புறம் ஒரு மீடியம் சைஸ் வெங்காயம், ஒரு அஞ்சு ஆறு பல் பூண்டு, அப்புறம் ரெண்டு பச்சை மிளகாய். அடுப்பில் எண்ணெய் காஞ்சிட்ருக்கு. கொஞ்சமாக கடுகு, கருவேப்பிலை சேர்த்துக்கிறேன். பூண்டை இடித்து வச்சுருக்கேன், அதையும் சேர்த்துக்கிறேன். கட் பண்ணி வச்ச வெங்காயமும் பச்சை மிளகாவும் சேர்த்துக்கிறேன். வெங்காயம் ரொம்ப வதங்கணும்னு அவசியம் இல்லை, கொஞ்சமாக வதங்கினா போதும். இது கூட கட் பண்ணி வச்ச தக்காளியும் சேர்த்துக்கிறேன். கொஞ்சமாக உப்பு. தக்காளி நல்லா வேகிறதுக்கு சிம்மில் வச்சு மூடி போட்டுக்கிறேன். தக்காளி நல்லா வதங்கிடுச்சு. இப்போ நான் வீட்டில் அரைச்ச குழம்பு மிளகாத்தூள் வந்து ஒரு ஸ்பூன் போட்டுக்கிறேன். இதில் கொஞ்சமாக தண்ணி ஊற்றிக்கிறேன். தண்ணியெலாம் நல்லா வற்றி வரணும். கொஞ்சமாக கொத்தமல்லி சேர்த்துக்கிறேன். ரொம்பவே சூப்பரான தக்காளி தொக்கு ரொம்ப சீக்கிரமாக ரெடி ஆகிடுச்சு. சாதத்தில் வச்சு சாப்பிட ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். இது சப்பாத்திக்கு, இட்லிக்கு எல்லாத்துக்குமே சூப்பராக இருக்கும். இதுக்கு பெஸ்ட்டு காம்பினேஷன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அவிச்ச முட்டை தான். நான் அவிச்ச முட்டையை இது கூட சேர்த்துக்கிறேன். அப்போ தான் வந்து அந்த குழம்புலாம் அது உள்ள ஊறி சாப்பிடும்போது நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். ரைஸ்க்கு ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். கண்டிப்பாக எல்லோரும் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எனக்கு கமெண்ட்டில் சொல்லுங்கள். Thank you friends, bye.